எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இது வந்து என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, தூக்கி உள்ள வச்சிருவாங்களையா, தமிழ்நாடு சிறைன்னு போட்டிருக்கு.
ஆ.
இப்போ வந்து நம்ம நாங்குநேரி கோர்ட் வாசல் நிற்கிறோம். இப்போ வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்கும் ஹாப்பி வெட்டிங் ஆனிவர்சரி. இல்லை,
சீ.
ஹாப்பி
எல்லாரும் இன்னைக்கு வெட்டிங் வேலண்டைன்ஸ்.
ஹாப்பி வேலண்டைன்ஸ் டே. ஆமாம், இனிய காதலர் தின நல்வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். இப்போ வந்து நான் என் ஒய்ஃப் வந்து ரொம்ப மிஸ் பண்ணுறேன். ஏன்னா இப்போ அவள் சென்னையில் இருக்கா, நான் வந்து ஊருக்கு வந்திருக்கேன். இன்றைக்கி தான் நம்ம ஊர்லேருந்து வந்து கிளம்ப போகிறேன். ஆண்டனி, உனக்கு வந்து நீ யாருக்காவது விஷ் பண்ண விரும்புறியா? யாருக்காவது
எல்லாருக்கும் வந்து இன்னைக்கு இன்றைய சிங்கிள்ஸ் சிங்கிள்ஸ் தின நல்வாழ்த்துக்கள்.
உனக்கு வந்து விஷிங் ஏதாவது கேட்குறியா? ஓ அப்படி. ஏன்னா உங்களுக்கு வந்து இது கருப்பு தினமோ, பிளாக் டே.
ஆமா, எங்களுக்கு கருப்பு Black day.
சரி ஓகே, எந்த டேயும் வச்சுட்டு போ நீ. என்ன சொல்லு.
ஆமா, இன்னைக்கு என்ன கொஞ்ச நேரத்துல எங்க அண்ணன் இப்போ ஜெயிலுக்குள்ள போயிட்டு அவனை மீட் எடுக்கிறதுக்காக நான் இப்போ வந்திருக்கேன்.
ஆ சரி ரைட்டு, என்ன ஏதோ அழுதுட்டு போ. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து எத்தனாவது லவர்ஸ் டேன்னு சொல்லு.
நீ வந்து போக்சோ சட்டத்துல உள்ள போகும்போதுலேருந்தே லவ் பண்ணதுனால
நான் எங்களை போக்சோ சட்டத்தில் உள்ள போனேன்.
எத்தனை மைனி ஒன்பதாவது படிக்கும் போதுல லவ் பண்ண ஆரம்பிச்சானா?
மண்ணலி விடு.
அப்போ வயசு எத்தனை?
அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா பதினஞ்சு பதினஞ்சு பதினஞ்சில்
ஒம்பது, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொம்பது, இருபது, இருபத்தி நாலு. ஆமாம், பதினஞ்சு.
எண்ணிட்டு இருக்கேன். பதினஞ்சாவது வருஷம்.
இல்லாட்டி வேணுக்குன்னே சும்மா சொல்லுவான்.
இல்லை இல்லை பதினஞ்சு. ஏன்னா அனிஷா ஸ்டேட்டஸ்லேயே போட்டிருக்க பார்க்கலையில, நானும் ஸ்டேட்டஸ்லேயே போட்டிருக்கேன்.
அப்படியே நான் நானும் ஸ்டேட்டஸ் பார்க்கல. நான் ஸ்டேட்டஸ் நான் பார்க்கறது இல்லை யார்ட்டையும்.
சரி, நானும் தான் ஸ்டேட்டஸ் பார்க்குறது இல்லை யார்ட்டையுமே. சரி ஓகே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அப்படி தான் நினைக்கிறேன்.
இல்லை, உன்னோட சப்ஸ்கிரைபர்னு நினைக்கிறேன்.
அங்கேருந்து பார்க்குறாங்க ஒரு அட்வொகேட் அக்கா.
அந்த லாயர் அந்த லாயர் வந்து சுரேஷோட சப்ஸ்கிரைபர்னு நினைக்கிறேன்.
ஆமாம்
அவங்க கொஞ்சம் குறுகுறுன்னு பார்த்தா உடனே அப்படியே பார்க்காத மாரி ஆயாச்சு.
குரு. ஆமாம் சரி ரைட் ஓகே. சரி வேறு என்ன? சரி ஓகே.
ஆமாம், இவன் வந்து ஒரு முக்கியமான விஷயத்துக்காக
நான் வந்து ரொம்ப மிஸ் பண்ணுறேன். ஆமாம், நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். ரொம்ப ரொம்ப நான் ஃபீல் பண்ணுறேன் அனிஷா விட்டு நம்ம இங்கே இருக்கறனால.
ம்
நாளைக்கு வந்து நான் போயிடுவேன் ஊருக்கு போனோடனே. அனிஷா, நம்ம வந்து எங்கேயாவது நம்ம ஜாலியாக சுற்றுறோம்.
ம்
லவர்ஸ் டே வந்து எல்லா லவர்ஸ் டேக்கும் நாங்கள் எங்கே போவோம்னு பார்த்தீங்கன்னா இது ஆமாம் மெரினா பீச்.
பீச்சுக்கும் அந்த நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்த இடத்த அந்த ஃப்ளைட்டு இறங்குமே.
ஆமாம் ஆமாம், எங்கேயோ ஒரு ஒரு இடமா சுற்றுவோம். ஆனால் மேக்ஸிமம் மெரினா பீச்சுக்கு தான் அதிகமாக போயிருப்போம்னு நினைக்கிறேன். சரி ஓகே, நாளைக்கு வந்து நம்ம வித்தியாசமாக எங்கேயோ ஒரு இடத்துக்கு கண்டிப்பாக நம்ம போவோம் வந்தோடனே. Okay done. எல்லாருமே லவ் பண்ணுறவங்களாம் லவ் பண்ணுங்கள், லவ் பண்ணாதவங்களும் லவ் பண்ணுங்கள்.
ம்
லவ் பண்ணுங்கள், லைஃப் நல்லாயிருக்கும். ஆனால் அரே என்ன
சும்மா இருங்க, சிங்கிளாக இருங்க, ஜாலியாக இருங்க. வீட்டில் பார்க்குற பையனை பொண்ணை கல்யாணம் கட்டுங்க.
எ என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு வந்து அப்படியா, என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு வந்து லவ் மேரேஜ் வந்து நான் பெஸ்ட்டுன்னு நினைப்பேன் எப்போவுமே. அரேஞ்ச் மேரேஜ் வந்து பெஸ்ட்டு தான். இருந்தாலும் எல்லாமே ஒரு ஒருத்தருக்கு பெஸ்ட்டு, ஒரு ஒருத்தருக்கு ஒஸ்ட்டாக தான் அமையும். அதுக்கு என்ன பண்ண, நம்ம இருக்கிறத பொறுத்து தன்னால் அது வந்து மாறும்.
ம்
ஒஸ்ட்டாக இருக்கிறதை நம்ம பெஸ்ட்டாக மாற்றலாம், பெஸ்ட்டாக இருக்கிறத நம்ம ஒஸ்ட்டாக மாற்றலாம்.
ஆ
அது வந்து நம்ம நம்ம கையில் தான் இருக்குது.
இது நீ மொப் இது வீடியோ எடுத்தது தானே உன் வாயிலேருந்து தத்துவம் தத்துவமாக வருது.
டப்புன்னு வந்துடும்ல.
ம்
ஒரு தத்துவவாதி இல்லை நான்.
ம்
சரி ரைட் ஓகே, ஹாப்பி.
வேலண்டைன்ஸ் திரும்ப வெட்டிங் ஆனிவர்சரின்றான்.
ஆமாம் அது திருப்பி. சரி okay, bye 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 bye.
Tata.